நமக்கு பகையாக இருக்குது, நம்ம உடம்பா இருக்கே, நிறைய வருதே, நாளுக்கு நாள் உடம்பு உடந்துக்கிட்டே போகுதே, பரண உட்படுறோமே, என்னைக்கு ஒரு நாள் செத்துதான் போவோம், இருந்து விடுபட வேண்டும். இந்த பகையை உடைத்ததற்கு அருள் வேண்டும். அது இருந்தால் தான் இந்த வெல்ல முடியும். இந்த ஆதாம் வள்ளுவன் சொன்னால் சில அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம். அந்த அருள் செல்வத்தை பெற்றுக்கின்ற மக்கள் தான் ஆன்மாவை பற்றி அறிவார்கள். ஆன்மாவை பற்றி அறிந்தால் உடம்பை பற்றி அறிவார்கள். உடம்புக்கு உடம்பால் வந்த கேடா உயிருக்கு, உயிருக்கு வந்த உயிர் உயிரால் வந்த கேடா உடம்புக்குன்னா, உடம்புக்கு என்ன செய்யும், உயிர் என்ன செய்யும் பாவம், அது பல கோடி ஜென்மங்கள் எடுத்திருக்கு. இந்த உடம்பு செய்கிற பாவம், இந்த உடம்பு புலால் உண்ணுதல், புல்லா காமி வரி அடாது செய்யும். இந்த உடம்பு செய்த பாவம் உயிரை பாதிக்கும். அப்போ உடம்பு கொண்டு என்ன செய்ய வேண்டும்? உயிருக்கு ஆக்கம் வேணும் ஐயா, உயிருக்கு ஆக்கம் வேண்டும். என்ன செய்யணும்? இந்த உடம்பு கொண்டு, இந்த உடம்பு துணை கொண்டு உயிருக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டும். இது அருட்செல்வம் பெறுகின்றவுடைய தன்மை. இந்த உடம்பு கிடைத்திருக்கு, நோயில்லா உடம்பு, நல்ல கல்வி, நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கு. இந்த உடம்பு துணை கொண்டு அறப்பணி செய்ய வேண்டும், கை கூப்ப வேண்டும், வணங்க வேண்டும். தலை வணங்குறோம், ச தலைவனை வணங்குறோம், கை கூப்புறோம், அன்னதானம் செய்கிறோம். அப்போ இந்த உடம்பு துணை கொண்டு உயிருக்கு ஆக்கம் தேடிக்கொள்ளலாம். சரி, உயிர் உடம்பு துணை கொண்டு உயிருக்கு ஆக்கம் தேடிடலாம். அறப்பணி செய்ய செய்ய உடம்பு துணை இல்லாமல், இந்த இந்த உடம்பு துணை இல்லாமல், இந்த நோயில்லா உடம்பு, வறுமையில்லா வாழ்வு, ஆழ்ந்து சிந்திக்க சிறப்பறிவு எல்லாம் இருக்குது. இதை துணை கொண்டு உயிருக்கு ஆக்கம் தேடிக்கொள்ள வேண்டும். உயிருக்கு ஆக்கம் தேடினா என்ன ஏற்படுனா, உயிர் உடம்பை விட்டு நீங்காது. அருள் உள்ளவனுக்கு உடம்பை விட்டு உயிர் நீங்காது, மற்றவரால் நீக்க முடியாது. இவனுக்கும் அருள் உள்ளவனுக்கும் உடம்பை விட்டு உயிர் நீங்காது. உடம்பு உயிர் என்ன ஆகுனா, இப்போ நமக்கு இப்படி இருக்கு, உடம்பு உயிர் சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. உடம்புக்கு உயிருக்கு சம்பந்தம் இல்லை. ஞானிகள் என்ன செய்யறான்? இந்த உடம்பு மூச்சு காற்று ஓடிட்டு இருக்கு, மூச்சு காற்று ஆன்மாவே இருக்கு. அந்த ஆன்மாவை பிடித்து, ஆன்மா ஏக்கத்தை பிடித்து புருமத்தை செலுத்தி விடுகிறான். செலுத்தி விட்டா உடம்பு உயிர் ஒன்றாயிடுது. அவன் அந்த அந்த உடம்பும் உயிரும் உடம்பும் உயிரும் ஒன்றுபடுகின்ற இடம். இப்போ ஓடுகின்ற காற்று, இந்த காற்றை புருமத்தை செலுத்தி வைத்து விட்டால் உடம்பு உயிரும் ஒன்றுபட்டு விட்டது, அவனுக்கு சாவில்லை. இந்த வாய்ப்பு எப்போ இருக்கும்? அருட்செல்வம் உள்ளவனுக்கு தான் அந்த வாய்ப்பு. அருட்செல்வம் இல்லாத மக்களுக்கு நிச்சயமாக உடம்பு உயிரும் சேர்க்க முடியாது. ஞானிகள் சேர்ப்பார்கள். ஆசான் கேட்குறான், ஆசான் எல்லா மக்களுக்கும் மன்னான சக்கரவர்த்தி இருந்தாலும் சரி, உடம்புக்கு உயிருக்கு சம்பந்தமே இருக்காது. பத்தாவது ஓட்டை, இந்த ஒன்பது ஓட்டையிலேருந்து பத்தாவது ஓட்டை வந்தால் செத்து போவான். ஞானிகள் என்ன செய்கிறான்? ஆசி பெற்று மூச்சு காட்டை அறிந்து, மூச்சு காட்டு உடம்புல இயங்கிக்கிட்டே இருக்கும். அந்த ஏக்கத்தை ஆசான் துணை கொண்டு புருமத்தை செலுத்தி விடுவான். செலுத்தி விட்டால் அப்பப்பா அதுக்கு ஈடு உண்டோ? அவனை சாகு வருமோ? அவனுக்கு மரணம் வருமோ? அவனுக்கு இடையூறு வருமோ? முன் செய்த பாவம் தான் இடையூறு செய்யுமோ? அவனுக்கு தடையே இல்லை வாழ்க்கை மாதிரி. அப்போ அந்த அருள் செல்வன் வள்ளுவன் என்ன சொல்கிறான்? அருள் செல்வன் செல்வத்துள் செல்வம்னா, அருள் செல்வம் பெற்றவருக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும்.
அருள் செல்வம் பெறாமல் மூச்சு காற்றை அறியவே முடியாது, உடம்பு உயிரும் சேர்க்க முடியாது. சேர்க்கின்ற இடம் என்ன? இடங்களையும் பெண்களையும் சேர்த்து பொறுமை செலுத்த வேண்டும். சேர்ப்பு தான் இடை சமான சேர்த்து கொண்டான். அப்போ என்ன செய்யறான் வள்ளுவன்? அந்த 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 மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாக்குவான். அந்த மாதிரி வாய்ப்பு உருவாக்கி உடம்பு உயிரும் சேர்த்து வச்சிருவான்.